Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குண்ணா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் வந்து பாரதிக்கிட்டேயும் ஆதிக்கிட்டேயும் வந்து கேட்குறாங்க, அப்பா உங்க ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரில, நான் ஒரு விஷயம் கேட்டிருந்தேன் தெரியுமா, அதை நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுக்கவே இல்லையே அப்படின்னோடனே பாரதி வந்து கேட்குறாங்க, என்ன கேட்டிருந்தா அப்படின்னா, அது எங்களுக்குள்ள ஒரு சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க செல்லம் அப்படின்னு கண்ணை மூடுங்க, உங்களுக்கு ஒரு நீங்கள் கேட்ட சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுறாங்க. நம்ம பாரதி வந்து என்ன எனக்கு தெரியாமல் அப்படி கேட்டிருக்கா அப்படின்னோடனே சொல்கிறேன் இருங்க, உங்களையும் தான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பாப்பா கண்ணை வந்து மூடிடுறாங்க. மூடிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து ஒரு ரூமை திறந்து காட்டுறாங்க. பார்த்தா அந்த ரூம் ஃபுல்லாக வந்து ஆதி பாரதி ஃபோட்டோ, அப்புறம் தமிழ் பாப்பா ஃபோட்டோ எல்லாம் வச்சுட்டு தனியாக ஒரு ரூம் ஃபுல்லாக பொம்மை எல்லாமே வச்சு ஒரு தனியாக ஒரு ரூம் வந்து கேட்டிருக்காங்க. அதை கேட்டோன்னே என்ன இந்த சர்ப்ரைஸ் ஓகேவா அப்படின்னா, எனக்கு ஐயா ஜாலி, எனக்கு இனிமேல் வந்து ரொம்ப ஹாப்பியாக நான் இங்கே தனியாக வந்து இருந்துப்பேன் இந்த ரூமில், ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி இவளுக்கு தனியாக ரூமெல்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, நான் என்ன பண்ணேன், அவள் தான் வேணும்னு ஆசையாக கேட்டால், அதுவும் பொம்மையெல்லாம் வச்சு டெடி பேர் இதெல்லாம் கேட்டால் அதனால் நான் கொடுத்தேன் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு சாரதா வந்து ஒரு அதிரடியாக திட்டம் போடுறாங்க. இந்த பாரதிக்கு வந்து பிரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், முதல்ல வந்து நம்ம தமிழ் பாப்பாவை வந்து ஆதிக்கிட்டேருந்து பிரிக்கணும், அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு ஆதியை சம்பதிக்க வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் செய்யணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, ஆதி படித்த ஸ்கூல் ஊட்டியில் இருக்குது, அதே ஸ்கூலில் வந்து தமிழையும் படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோன்னா ஆதி வந்து மனசு வந்து ஸ்கூல் மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்து அவனும் சந்தோஷப்பட்டுருவான். அப்போ அதுதான் சரியான சந்தர்ப்பமாக இருக்கும். அத்தை நீங்கள் வேறு லெவலில் அப்படின்னு ஸ்வேதா சொல்லிகிட்டு இருக்கப்ப சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து ஆதிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. பாரதி வந்து என்ன சொல்கிறதுனே புரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி எப்படியாவது தடுத்து நிறுத்தணுமே, நம்ம பொண்ணு நம்மளை கூட தானே இருக்கணும், பிரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறப்ப ஆதி வந்து சூப்பர்மா, நான் படித்த ஸ்கூல்லேயே என் பொண்ணும் படிக்க போகிறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு என்ன சொல்கிறீங்க பாரதி அப்படிங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.